ராணி Velunachiyar ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் பிறந்தார். மன்னர் சேதுமுத்து விஜய ரகுநாத சேதுபதி, சக்கந்தி முத்தாத்தாள் அம்மாள் ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். ஆண் வாரிசு போல வளர்க்கப்பட்டார். காரணம், மன்னருக்கு ஆண் வாரிசு இல்லை, ஒரே ஒரு பெண்தான், அவர்தான் Velunachiyar. ஆயுத பயிற்சியும் பெற்றார். பல மொழிகள் கற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் Sivakangai seemai மன்னர் முத்து வடுகநாத தேவருக்கு மனைவியாக இவர் மணமுடிக்கப்பட்டார். சிறு வயதிலிருந்தே களரி எறிதல், வாள் பயிற்சி, குதிரையேற்றம் போன்ற போர் பயிற்சிகள் பெற்று விளங்கியதால் வீர மங்கையாகவே அவர் விளங்கினார். அதே நேரம் ஏழு மொழிகள் கற்றார். அந்த காலகட்டத்தில் ஏழு மொழிகள் கற்ற முதல் பெண் உலகிலேயே வேலுநாச்சியாராத்தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு கல்வியிலும் போர் பயிற்சியிலும் சிறந்து விளங்கினார். Sivakangai seemai மன்னர் முத்து வடுகநாதத்தேவரின் மனைவியாக இல்லற வாழ்க்கையை தொடங்கினார். இருபது ஆண்டுகால இல்லற வாழ்க்கை ராணி வேலுநாச்சியாருக்கு இனிமையாக சென்ற நிலையில் அந்த காலகட்டத்தில் Angileyargal நாட்டின் ஒவ்வொரு பகுதியாக ஆக்கிரமிக்க துவங்கியிருந்தனர். மேலும் ஆளும் மன்னர்களை வரி செலுத்த சொல்லி கட்டாயப்படுத்தி வந்த நிலையில் மன்னர் முத்து வடுகநாத Thevar வரி செலுத்த மறுத்து வந்தார். இதனால் கோபமடைந்த Angileyargal முத்து வடுகநாதத்தை அழிக்க நினைத்தார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் படைபலம் எதுவும் இல்லாமல் கோவிலுக்கு சென்றார். அருள்மிகு சொர்ண காளீஸ்வரர் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய முத்து வடுகநாத தேவரும் வேலுநாச்சியாரும் சென்றிருந்தனர். இதை அறிந்திருந்த Angileyargal முன்னறிவிப்பு எதுவுமின்றி படைபலத்துடன் வந்து புறமுதுகில் தாக்கினார்கள். சற்றும் எதிர்பாராத முத்து வடுகநாதத்தேவர் முடிந்தவரை தனி ஆளாக ஆங்கிலேயரிடம் போரிட்டார். இருந்தாலும் நீண்ட நேரம் நடந்த சண்டையில் முத்து வடுகநாதத்தேவர் நயவஞ்சகமாக ஆங்கிலேயர்களால் கொல்லப்படுகிறார். அதிலிருந்து தப்பித்து செல்கிறார் Velunachiyar. காட்டு வழியாக செல்லும் வழியில் ஒரு பெண் ஆடு மேய்க்கிறார். அந்த பெண்ணிடம் சிவகங்கை செல்லும் வழியை கேட்டுவிட்டு அருகிலேயே அடர்ந்த காட்டுக்குள் மறைந்து விடுகிறார். பின் தொடர்ந்து வந்த Angileyargal அந்த ஆடு மேய்க்கும் பெண்ணிடம் Velunachiyar எந்த பக்கம் போனார் என்று கேட்க, ராணியை காட்டுக் கொடுக்க மனமில்லாத அந்த பெண் இந்த பக்கம் வரலை என மறுக்க, பொய் சொல்லுகிறாய் என நினைத்து வாளால் அவள் தலையை துண்டித்து விடுகிறார்கள். இதை மறைந்திருந்த பார்த்த வேலுநாச்சியாருக்கு கோபம் கொப்பளிக்கிறது. தன்னை காட்டிக் கொடுக்காத அந்த பெண்ணுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என அப்போதே உறுதி செய்கிறார். அதேபோன்று பிற்காலத்தில் அவர் அந்த பெண்ணுக்கு கோவில் அமைத்து தன் தாலியை, அதாவது வைர தாலியை அந்த கோவிலுக்கு இனாமாக அளிக்கிறார். அதுதான் இன்று காளையார் கோவிலில் வெற்றுடையாள் காளி என்ற கோவில் அந்த வரலாற்று சான்று தாங்கி நிற்கிறது. இந்த சம்பவம் நடந்தது கொல்லங்குடி காட்டுப்பகுதியில். பின்னர் Velunachiyar சிவகங்கை கோட்டைக்கு சென்று மருது சகோதரிடமும் தாண்டவராயன் பிள்ளையரிடம் தன் கணவருக்கு நேர்ந்த நிலையை சொல்லுகிறார். தற்போதைக்கு போர் செய்யக்கூடாது, ராஜதந்திரம் முக்கியம், தலைமறைவாக இருந்து போர் திட்டங்களை வகுத்த பிறகுதான் மீண்டும் ஆங்கிலேயரை தாக்க வேண்டும் என்று அன்று ஆலோசிக்கப்படுகிறது. இதனால் ஒரு வழி இருக்கிறது, திண்டுக்கல் ஹைதர் அலியை சந்திக்க வேண்டும் என முடிவு எடுக்கிறார்கள். அனைவரும் திண்டுக்கல் haithar aliயிடம் உதவி நாடி செல்கிறார்கள். திண்டுக்கல் பகுதியில் படைபலத்துடன் மிகப்பெரிய அதிகாரத்தில் இருப்பவர், மன்னராக இருப்பவர் haithar ali. விருப்பாச்சி என்னும் ஊரில் தங்கி ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்குகிறார். வேலுநாச்சியாரின் உருது மொழி திறமையை கண்டு ஆச்சரியப்பட்ட haithar ali உதவிகள் பல செய்வதாக உறுதியளித்தார். எட்டு ஆண்டு காலம் திண்டுக்கல் கோட்டை, விருப்பாச்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை என இடம் மாறி மாறி முகாமிட்டு வாழ்ந்து வந்தார் Velunachiyar. இந்த காலகட்டத்தில் போருக்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டது, ராஜதந்திரங்கள் வகுக்கப்பட்டன. Angileyargal ஒற்றர்களால் கண்காணிக்கப்பட்டனர். மருது சகோதரர்களின் பெரும் முயற்சியினால் சிவகங்கை மக்களை ஒன்று திரட்டி ஓர் எதிர்ப்பு படை ஒன்று உருவாக்கப்பட்டது. Velunachiyar மற்றும் மருது சகோதரர்களை இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கினார்கள். Velunachiyar திருப்பத்தூர் படைக்கு தன்னியம்பலம் மற்றும் சேதுபதி அம்பலம் என்ற kallar தலைவர்களை தலைமையேற்க செய்தும், காளையார் கோவில் படைப்பிரிப்பிற்கு மருது சகோதரர்களை தலைமையேற்க செய்தார். நன்னியம்பலம் தலைமையில் மூவாயிரம் படை வீரர்கள் எட்டு பீரங்கிகளுடன் திருப்பத்தூர் கோட்டையை கைப்பற்றினர். இதற்கு படை உதவி செய்தவர் haithar ali. குதிரைப்படை, காலாட்படை, பீரங்கி உதவிகள் என அனைத்தும் வேலுநாச்சியாருக்காக செய்தார். வேலுநாச்சியாரை மீண்டும் ஆட்சியில் அமர இவர்கள் முக்கிய பங்காற்றினார்கள். மருது சகோதரர்கள் வேலுநாச்சியாரின் மும்முனை தாக்குதலில் சற்றும் எதிர்பாராத ஆங்கிலேய படை தடுமாறியது. லட்சக்கணக்கான போர் வீரர்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். பீரங்கிகள் இவரிடம் இருப்பதும் அவர்களுக்கு தெரியாது. பீரங்கிக்கு பீரங்கி தாக்குதலில் ஆங்கிலேய படை அலறி ஓடியது. சிவகங்கை மண் எங்கும் சிவப்பு நிறத்தில் ரத்தாறாக காட்சியளித்தது. அந்த அளவுக்கு ஒரு கொடூர உக்கிர போரை நடத்தினார் Velunachiyar. ஆங்கிலேயர் வரலாற்றில் இப்படி ஒரு பெண்ணிடம் அடிவிட்டு ஓடின ஒரு varalaru என்றால் அது Velunachiyar Angileyargal அடிவிட்டு போன varalaru தான். இதற்கு முன்பு படை திரட்டுதல் வேலையை தண்டவராயம் பிள்ளை என்ற அமைச்சர் செய்தார். இவர் ஆலோசகராகவும் செயல்பட்டார். ராணி வேலுநாச்சியாருக்காக haithar ali அவர்களுக்கு எட்டு பனிரெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டு தேதியிட்டு அனுப்பிய கடிதத்தில் ஆற்காடு நவாப் ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய இரு தன்னரசுகளையும் ஆக்கிரமித்து அழிவை ஏற்படுத்தி வருகிறார். அங்கிருந்து தப்பி வந்த நான் kallar தலைவருடன் காடுகளை தங்கி கிளர்ச்சியை தொடர்ந்து வருகிறேன். இந்த முயற்சியில் எனக்கு யார் உதவி செய்தாலும் இன்னும் சிறந்த சாதனைகளை ஏற்ற முடியும். ஆகையால் தாங்கள் ஐயாயிரம் குதிரை வீரர்களையும் ஐயாயிரம் போர் வீரர்களையும் அனுப்பி வைத்தால் அவர்கள் படிச்செலவை நான் ஏற்றுக்கொண்டு அவர்களுடன் இணைந்து இந்த இரு சமஸ்தானங்களை மீண்டும் கைப்பற்ற இயலும். அத்துடன் மதுரைக்கும் படைகளை அனுப்பி வைத்து அந்த சீமை முழுவதும் எதிர் நடவடிக்கைகளை தொடங்கி வைக்கவும் இயலும். அங்குள்ள பாளையக்காரர்களும் நமக்கு ஒத்துழைப்பு நல்குவார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது அந்த காலகட்டத்தில் ஜூன் மாதம் ஒரு படை திண்டுக்கல்லிலிருந்து சிவகங்கை நோக்கி புறப்பட்டது. haithar ali ஐயாயிரம் குதிரை வீரர்களையும் ஐயாயிரம் போர் வீரர்களையும் பீரங்கி படை ஒன்றையும் அனுப்பி வைத்தார். படை வைகை ஆற்றின் வழியில் சோழவந்தானையும் பிறகு சிலைமானையும் அதன் தொடர்ச்சியாக திருப்புவனம், முத்தனேந்தல் நகரங்களை வென்று பிறகு கடைசி யுத்தமாக மானாமதுரை நகரத்தில் போர் பயிற்சி பெறாத மக்களின் துணை கொண்டு அந்நிய பரங்கிய படையை அடித்து விரட்டினார்கள். மானாமதுரையில் உக்கிர போர் நடந்தது மிகப்பெரிய வரலாற்று சரித்திரமாக இருந்தது. ஆங்கிலேயரிடம் போன பகுதி சென்ற பகுதி திரும்ப அந்த மன்னர்கள் கைப்பற்றுவது கடினம். அப்படி விட்டு கொடுத்த மண்ணை, தன்னிடமிருந்து பறித்த மண்ணை எட்டு வருடங்கள் காத்திருந்து மீண்டும் அடித்து விரட்டி அந்த மண்ணை காப்பாற்றிய பெருமை, அந்த வீரம் வேலுநாச்சியாருக்கு மட்டுமே உண்டு. அப்படிப்பட்ட ஒரு உக்கிர போரை சிவகங்கை சீமையில் செய்தார்கள். Angileyargal அதிர்ந்து போனார்கள். அதன் பிறகு ராணியின் தோரணையோடு ராணி Velunachiyar படைவீரர்கள் புடைசூழ விழாக்குளம் பூண்ட Velunachiyar அதன் பிறகு சிவகங்கை சீமையின் முதல் ராணியாக முடிசூட்டப்பட்டார். ஆங்கிலேயர் வரலாற்றில் இப்படிப்பட்ட அடியையும் இப்படிப்பட்ட அவமானத்தையும் அவர்கள் படை எங்கும் சந்தித்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு அடியை கொடுத்தார்கள் சிவகங்கை மண்ணில் வேலுநாச்சியாரும் மருது சகோதரர்களும். மீண்டும் ராணியாக முடிசூட்டப்பட்ட வேலுநாச்சியாரின் கீழ் Sivakangai seemai மீண்டும் செல்வ செழிப்போடு வளர்ந்தது. மக்களும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். பெரிய மருது சின்ன மருதுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. தண்டராயம் பிள்ளைக்கும் பதவி உயர்வு பெறப்பட்டது. இவ்வாறு ஆட்சி சிறப்பாக நடந்து கொண்டு இருந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் வேலுநாச்சியாரின் பேத்தியின் மரணத்தால் நாச்சியாருக்கு துயரம் அதிகமானது. அதனால் விருப்பாட்சி அரண்மனையில் தங்கினார். பெரும் போராட்டங்களை நடத்தி நாட்டை மீட்ட Velunachiyar டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு அன்று இறந்தார். இறந்தார் என்று சொல்வதை விட வீரத்தை இந்த மண்ணில் விதைத்துவிட்டு சென்றார் என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய வீரப்பெண்ணாக வாழ்ந்தவர் ராணி Velunachiyar. சிவகங்கை மாவட்டம் சூரக்குளம் கிராமத்தில் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வீரமங்கை Velunachiyar நினைவு மண்டபம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால் கட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி மூலமாக ஜெயலலிதா அம்மையார் திறந்து வைத்தார். வேலுநாச்சியாருக்கு மிகப்பெரிய கௌரவத்தை அவர் அளித்தார். Velunachiyar பயன்படுத்திய ஈட்டி, வாள் முதலான பல பொருட்கள் சிவகங்கையில் அருங்காட்சியகத்தில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. ராணி Velunachiyar நினைவு தபால் தலை இந்திய அரசால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. ராணி வேலுநாச்சியாருக்கு பிறகு சிவகங்கை சீமையில் பல வாரிசுகள் வந்தார்கள். யார் யார் வந்தார்கள், எந்தெந்த காலகட்டத்தில் ஆண்டார்கள் என்பதையும் பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை முத்து விஜய ரகுநாத உ சசிவர்ணத்தேவர் ஆண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு வரை சசிவர்ண விஜய ரகுநாத முத்து வடுகநாத பெரிய உடையார் Thevar ஆண்டார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை வீரமங்கை ராணி Velunachiyar ஆட்சி புரிந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வரை வெள்ளச்சி நாச்சியார், அதாவது வேலு நாச்சியாரின் மகள் ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு வரை வேங்கை பெரிய உடையாத்தேவர், வேங்கை பெரிய உடையனத்தேவர் வெள்ளச்சி நாச்சியாருடைய கணவர், இவர் ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை கௌரி வல்லப உடையனத்தேவர், இவர் மன்னர் முத்து வடுகநாத பெரிய உடையத்தேவரின் உடன் பங்காளி, ராணி வேலுநாச்சியாரின் தத்து மைந்தன், இவர் ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரை வேறொரு முத்து வடுகநாதத்தேவர் ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரை போத குருசாமி Thevar ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை உடையனத்தேவர் ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை போதகுருசாமி Thevar ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரை ராணி காதமநாச்சியார், அதாவது போதகுருசாமி தேவருடைய மனைவி ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முத்து வடுகநாதத்தேவர் ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை துரைசிங்க ராஜா ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வரை உடையன ராஜா ஆட்சி செய்தார்.
ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஜமீன்தார் முறை ஒழிக்கப்பட்டு ஆங்கிலேய கலெக்டர் நியமிக்கப்பட்டார். ஜே எப் பிரெண்ட் முதல் கலெக்டரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ராமநாதபுரம், மதுரை, Trinelveli யின் சில பகுதிகளை கொண்டு உருவாக்கப்பட்டது. Angileyargal காலத்தில் ராமநாதபுரம் பகுதி Ramanad என அழைக்கப்பட்டது. சுதந்திரத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி ராமநாதபுரம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. ராணி வேலுநாச்சியாரின் வீரம் இந்திய மண்ணில் விதைக்கப்பட்டது. உலகில் எங்கும் நடந்திராத ஒரு போர் சிவகங்கை, ராமநாதபுரம், மானாமதுரை பகுதிகளில் நடத்தப்பட்டன. உலகில் எந்த பெண்ணும் இவ்வாறு ஆயுதங்கள், அதிகாரம், லட்சக்கணக்கான படைவீரர்கள் வைத்திருக்கிற Angileyargal போரிட்டு வெற்றி கண்டது இல்லை. அதில் சாதித்தவர் ராணி Velunachiyar என்பது மறுக்க முடியாத சரித்திரம்.